அறிவுரையும் அனுதாபமும் சூரனை மேலும் வாட்டியது. எவர் கண்ணிலும் படாமல் மாயமாக மறைந்தான். எதிலும் மனம் பற்றாமல் அடுத்த நாள் போர் குறித்த சிந்தனையில் ஈடுபட்டான். சூரன் போர்க்களத்தில் அனைத்தையும் இழந்து மீண்ட செய்தியை தூதர்கள் பானுகோபனிடம் கூறினர். உடனே புறப்பட்டு சூரனை காண வந்தான் பானுகோபன். தன்னை கலந்து ஆலோசியாமல் சூரன் போருக்குச் சென்றது தவறு என்று கூறிய பானுகோபன், நாளை நானே சென்று வென்று வருவேன், தோற்றால் நான் கமண்டலம் ஏந்தி துறவியாகி விடுவேன் என்று சபதம் செய்தான். மகனே, கந்தவேளை என்னைத் தவிர வேறு யாரும் வென்றிடல் இயலாது. ஆகவே நீ வலிமை பெற்ற தூதனாகிய வீரவாகுவை வீழ்த்திவிட்டால் முருகனை வெல்வது எனக்கு எளிதாகிவிடும் என்றான் சூரபத்மன். தங்கள் விருப்பப்படியே நாளை நான் வீரவாகுவை வென்று வருவேன் என்று உறுதிபடக் கூறிய பானுகோபன் தனது அரண்மனைக்கு திரும்பினான். பொழுது புலர்ந்தது. கடன்களை முடித்து பானுகோபன்.